தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக மாநிலங்களுக்கிடையே நடைபெறும் நாடாளுமன்ற தொகுதி பங்கீடு குறித்த தென் மாநில கூட்டம் வருகின்ற 13ஆம் தேதி சென்னையில் நடைபெறவுள்ளது. தமுமக தலைவர் சக்திவேல் பேட்டி. சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பில் அக்கட்சியின் தலைவர் சக்திவேல் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், திருப்புவனம் அஜித்குமார் படுகொலை சம்பவங்கள் இனி நடைபெறாமல் இருக்க தமிழக காவல்துறை அறிவியல் பூர்வமான, மனித உரிமை மற்றும் சட்டப்பூர்வமான வகைகளில் செயல்பட வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். தமிழகம் முழுவதும் நீர்நிலை, மேய்ச்சல், பிற அரசு புறம்போக்குகளில் பல ஆண்டுகளாக வசித்து வரக்கூடிய மக்கள் உடனடியாக அப்புறப்படுத்துவது, இதில் ஒரு சிலருக்கு மட்டும் மாற்று இடம் அளிக்கப்படுகிறது, பலருக்கு மாற்று இடம் அளிக்கப்படுவது இல்லை. எனவே அரசு புறம்போக்கு நிலங்களில் இருந்து வெளியேற்றப்படும் மக்களுக்கு புனர்வாழ்வு மற்றும் மாற்று இடம் அளிக்கும் கொள்கையை தமிழக அரசு வெளியிட வேண்டும். கொரட்டூர் கள்ளிக்குப்பம் மக்களுக்கு மாற்று இடம் உடனடியாக அளித்திட வலியுறுத்தி தமிழக முதல்வருக்கு வரும் 8ஆம் தேதியன்று மனு அளித்து கோரிக்கை வைக்க உள்ளனர். தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக மாநிலங்களுக்கிடையே நாடாளுமன்ற தொகுதி பங்கீடு குறித்த தென் மாநில கூட்டம் வருகின்ற 13ஆம் தேதி சென்னையில் நடைபெறவுள்ளது என தெரிவித்தார்.
புலனாய்வு முறைகளை பயிற்சி அளிக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். இரண்டாவதாக, இங்கே இருக்கக்கூடிய காவலர்கள் அடிப்படை சட்ட விதிகளை, அந்த குற்றவியல் நடைமுறைகளை மேற்கொள்வதற்கான பயிற்சியையும் அவர்களுக்கு அளிக்கப்பட வேண்டும். மூன்றாவதாக, இங்கே இருக்கக்கூடிய மனித உரிமைகளை அவர்கள் பேணுவதற்கு வாய்ப்பாக எல்லா காவலர்களுக்கும் ஆண்டுக்கு இருமுறை மனித உரிமைகளுக்கான அந்த பயிற்சியை அவர்களுக்கு கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி இந்த திருப்புவனம் அஜித்குமார் படுகொலையை தொடர்ந்து இந்த நேரத்திலே தமிழக அரசை வலியுறுத்துகிறது. அது மட்டுமின்றி விசாரணை நடைமுறைகளில் அல்லது குற்றவியல் நடைமுறைகளில் தலையிடக்கூடிய எல்லா அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்கணும். அது தமிழக அரசு சரி எடுப்பது கிடையாது. இந்த வழக்கில் கூட திருப்புவனம் அஜித்குமார் படுகொலை வழக்கில் கூட யார் அந்த அழுத்தத்தை கொடுத்தது, அந்த நிர்பந்தத்தை செய்தது என்பது இதுவரை யாருக்கும் தெரியவில்லை. அதை தெரிந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய பொறுப்பு என்பது தமிழக அரசுக்கு இருக்கிறது.
இறந்தவங்களுக்கு 10 லட்சம். ஆனா அவருடைய நிர்வாகத்தின் கீழே செயல்படுகின்ற நிர்வாக காவல்துறையானது கொடுங்கோல் செயல்பட்டு அடித்து கொன்னுட்டாக்கா 5 லட்சம். இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. ஏன் இவர்களுக்கு 10 லட்சம் கொடுக்க கூடாதா? அதே போன்று எல்லா சிபிஐ வழக்குகளுக்கும் நம்ம என்ன பண்ணுவாங்க, இந்த அரசு சிபிஐ தேவையில்லை, சிபிஐ என்ன வானத்திலிருந்தா குதித்தார்கள், எங்களுடைய காவல்துறை சிறப்பான காவல்துறை, நாங்கள் தான் இதற்குண்டான இன்வெஸ்டிகேஷன் செய்வோம் சொல்லிக்கிட்டு இருக்க அரசு இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர்களாக வாலண்டியராக, அதுவும் எந்த விதமான முகாந்திரமும் இல்லாம அங்க போட்ட வழக்கு சிபிஐக்கான வழக்கே இல்லைன்னு போது கூட அரசே தன்னிச்சையாக சிபிஐக்கு மாற்றுகிறோம் என்று சொல்லுது. அப்போ அவர்கள் சிபிசிஐடி, காவல்துறை என்ன யார் மீதும் அவர்களுக்கே நம்பிக்கை இல்லையா? அப்போ அவருடைய கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய காவல்துறையுடைய லட்சணம் இதுதான். யார் அது டெல்லியில இருந்து அழுத்தத்தை கொடுத்தது? அதற்கப்புறம் இங்க யார் இங்க இருந்து அந்த டிஎஸ்பிக்கு அழுத்தத்தை கொடுத்தது? இந்த நகை காணாம போனதை கண்டுபிடிக்க சொல்லி. அதுவும் பர்டிகுலரா அந்த காவலாளியை மட்டுமே தாக்கப்பட்டிருக்கிறாங்க. மற்றவர்களிடம் யாரிடமும் விசாரணை செய்யவில்லை. எனது தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியுடைய தலைவர் சக்திவேல் சொன்ன மாதிரி எந்தவித முகாந்திரம் இல்லாம இவர்களுக்கு எப்படி இந்த ஆய்வு செய்து விசாரணை நடத்த வேண்டும் என்பது கூட தெரியல. இங்கேயும் யார் அந்த சார் தான் கேள்வி. யார் அந்த சார்? யாருடைய அதிகாரத்தினுடைய கட்டுப்பாட்டில் யாருடைய குரலை எடுத்து டிஎஸ்பி அவர்கள் தன்னிடம் இருந்த தனிப்படையை ஏவி இந்த காவலாளியை விசாரணைக்கு அழைத்து விசாரணை செய்துள்ளார். அது.